ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ போயிட்டுருக்க இந்த லொக்கேஷன் கோபிச்செட்டிப்பாளையம். ஈரோடு பக்கத்துலேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் வரும். இது பார்த்தீங்கன்னா தெரியும் இல்லையா, க்ரீனிஷாக இருக்கு பாருங்கள். நீங்கள் சம்மரில் வந்தாலும் சரி, எல்லா காலத்துலையுமே இங்கே க்ரீனிஷாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய நம்ம cinema, tamilcinema, Telugu நிறையா படம் இங்கே வந்து எடுப்பாங்க. ஸோ இப்போ நாம் அந்த ஊருக்கு தான் போகிறோம். இப்போ என்ட்ரு ஆகிட்டோம் கோபிச்செட்டிப்பாளையம். போயிட்டு அங்கேருந்து நம்ம வந்து எங்கே போகிறோன்னா பவளமலை தான் போக போகிறோம். இந்த தேட்டர்லாம் தாண்டிட்டோம், நேராக அந்த கோயிலுக்கு தான் போகிறோம். ஸோ பவளமலை என்ட்ரு ஆகிட்டோம். இந்த பவளமலைக்கு என்னன்னா, இது ஒரு முருகன் கோயில். இந்த முருகன் கோயில் மேலே படியேறி பக்தர்கள்லாம் மேலே போனோம்னா நமக்கு இருக்கிற துன்பம் துயரம்லாம் காணாமல் போயிடுங்கிறது ஒரு நம்பிக்கை, இங்கே இருக்கிற ஒரு நம்பிக்கை. இங்கே நிறையா பார்த்திங்கன்னா நிறையா படம்லாம் எடுத்துகிட்டு நாட்டாமை, கட்டபொம்மன், இந்த எங்கள் முதலாளி, கண்ணுப்பட போகுதையா அப்படிங்கிற நிறைய இன்னும் நிறைய படம்லாம் இருக்கும். கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து உங்களுக்கு பாரியூர் போகிறோம் இல்லையா, அந்த ரூட்டில் இருக்குது. முருகன் புதூர்னு ஒரு ஊர் வரும், அதுக்கு கொஞ்சம் தூரம் பக்கத்துலேயே தான் இருக்குது. நல்ல ஒரு கிராமத்து சூழலில் அமைஞ்சிருக்கும் கோயில். மேலே நீங்கள் படியில் நடந்து போகலான்னாலும் போகலாம், இல்லை சைடில் காரும் மேலே போகிற மாதிரி இருக்குது. நீங்கள் பைக்லேயும் போகலாம், கார்லேயும் போகலாம். மேலே பார்க்கிங்லாம் நல்லாயிருக்கும். கோயில் உள்ளார பார்த்தீங்கன்னா முத்துக்குமாரசாமி சன்னதி, வள்ளி தெய்வானை, கைலாசநாதர், இடும்பன், விநாயகர், நவகிரகங்கள் எனி தனித்தனியாக அது அதுக்கும் கோயில் உள்ளார இருக்குது. என்னென்னா திருமண தடை நீங்கணும், குழந்தை பேர் வேணும், இப்போ தொழில் நல்லா போகணும், இல்லை இந்த அரசியல்வாதிங்க எதிரிகளேருந்து வெற்றி பெறணுன்னா நிறைய பேர் பவளமலை தான் தேடி வருவாங்க. ஸோ இதுதான் இதோட சிறப்பு. நம்ம அடுத்தது பார்க்க போகிறது பாரியூர் கொண்டத்து காளியம்மன் கோவில். ஸோ இது எங்கே இருக்குன்னா, இதுவும் கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் தான் இருக்குது. இந்த கோயிலோட ஸ்பெஷல் என்னன்னா, இது ஒரு ரொம்ப ரொம்ப பழமையான கோயில். பல நூற்றாண்டுக்கு முன்னே இது கட்டப்பட்டது. என்னென்னா 1915 தான் வந்து இது புனரமைக்கப்பட்டது இங்கே இருக்கிறவங்க பெரியவங்களால். இந்த ஊருக்கு என்னென்னா அழகாபுரி, பாராபுரின்னு கூட இன்னொரு பேர் இருக்குது. இங்கே கடையேழு வள்ளலில் ஒருவர் பாரின்னு ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அவங்களோட குலதெய்வம்னு அங்கே சொல்லிக்கிறாங்க. இந்த அம்மன் கோயில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, இந்த வாக்கு கேட்பாங்க, பூ போட்டு கேட்குறேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது பூ போட்டு கேட்பாங்க. இந்த மேலே அம்மன் மேலே என்ன பண்ணுவாங்க, இரு பக்கமும் பூக்கள் வச்சு எந்த பக்கமாக கீழே விழுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க அந்த முடிவெலாம் எடுப்பாங்க. ஏன்னா அது இங்கே ரொம்ப ஃபேமஸான விஷயம். இங்கே கொடுக்குற விஷயம் இன்னொன்று என்னென்னா தாயத்து. இங்கே என்னென்னா தாயத்து கட்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தீய சக்திகளிலிருந்தும் அந்த நோய் அந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு இந்த அம்மன் காப்பாற்றுவாங்கங்கிறது ஒரு ஐதீகம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே நம்ம tamilcinema எக்கச்சக்கமான படம் இங்கே நிறைய பண்ணியிருப்பாங்க. இங்கே நம்ம விஜயகாந்த் சார் கோயில் காளை படத்தில் ஒரு இன்ட்ரடக்ஷன் சாங் வருமே அது, அப்புறம் கண்ணு போட போகுதையான்னு ஒரு படம் வருது இல்லையா விஜயகாந்த் சார், அது ஒரு சாங்கு. அப்புறம் சரத் சார் நடித்தது நாட்டாமைன்னு ஒரு படம் இருக்கு இல்லையா, அதில் ஒரு சாங்கு. அது இல்லாமல் இன்னும் பார்த்தீங்கன்னா ராமராஜன் சார் தங்கத்தின் தங்கம்னு ஒரு படம், அது உள்ள ஒரு சாங்கு. அப்புறம் அந்த ஆத்தாவுன் கோயிலிலேன்னு ஒரு படம் இல்லையா, அந்த செல்வாவும் கனகாவும் நடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அதில் ஒரு வர சாங்கு. இன்னும் நிறையா படம் சொல்லலாம். இதோ இந்த இடம் தான் அந்த விஜயகாந்த் சார் வெளில வர மாதிரிலாம் நிறையா ஒரு படத்தில் வரும். அப்புறம் இதோ இந்த மரத்துக்கு கீழே அங்கே உள்ளார லாஸ்ட்டில் தெரியுது பாருங்கள், அங்கேயும் நிறையா சாங்கு பண்ணியிருக்காங்க. சின்ன தம்பி படத்தில் வர அந்த ஒரு சாங் கூட இங்கே தான் பின்னால் எடுத்திருப்பாங்க. இதுதான் இந்த ஸ்பெஷல். அடுத்து நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க அந்த லொக்கேஷன் எங்கன்னா பச்சை மலை முருகன் டெம்பிள் தான் போயிட்டுருக்கோம். ஸோ இங்கேருந்து பார்த்துக்கிட்டே பாருங்கள், தூரத்தில் மேலே மலை மேலே கோபுரம் தெரியுது பாருங்கள். ஸோ அங்கே தான் போகிறோம். ஸ்ரீ பாலமுருகன் டெம்பிள்னு பேர். ஸோ மலை மேலே ஏறுறோம், வந்துட்டோம். படிக்கட்லேயும் போகலாம், இப்படி கார்லேயும் மேலே போகலாம். டூ வீலர் மேலே பார்க்கிங் எல்லாமே இருக்குது அங்கே. இங்கே அந்த மாடு எல்லாம் கோசாலைன்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் கூட அங்கே மேலே இருக்குது. இந்த கோயில் என்ன ஸ்பெஷல்னால், இது வந்து சுவாமி வந்து மேற்கு நோக்கி இருக்கும். நம்ம பழனியில் இருக்குன்னுவாங்க இல்லையா அங்கே, அதே மாதிரி இந்த கோயில்லையும் மேற்கு பார்த்த மாதிரி இருக்கும் இது சுவாமியோடது. ஸோ அது ஒரு ஸ்பெஷல் சொல்லுவாங்க. இங்கேயும் ஏதாவது படம் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்னென்னா அந்த மலை மேலே பார்த்தீங்கன்னா நல்லா இயற்கை சூழலில் இருக்கும் மேலே பார்க்கறதுக்கு. இந்த ஊர் கோபிச்செட்டிப்பாளையங்கன்னு பார்க்கறதுக்கு சுற்றி நல்லா அருமையாக இருக்கும் பார்க்கறதுக்கு. பெரிய கோயில், ஆனால் நல்லா நல்லா பண்ணியிருந்துருப்பாங்க. நிறைய இங்கே நான் போகிற அன்றைக்கெலாம் பயங்கர கூட்டம். ஏதோ ஒரு ஸ்பெஷல் வேண்டுதல் அது மாதிரிலாம் இங்கே ஏதோ கோயில் பண்ணுவாங்க போல இருக்குது. இது என்னென்னு நான் கரெக்டாக விசாரிக்க முடியல, டைம் இல்லைன்னு சீக்கிரம் கிளம்பிட்டேன். போயிட்டு தரிசனம் மட்டும் முடிச்சுட்டு கிளம்பிட்டேன். பயங்கர கூட்டம் நான் போன அன்னைக்கு. அப்படியே வந்துட்டு சாமி தரிசனம் முடிச்சுட்டு அப்படியே வெளியில் வந்து ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். கோபிச்செட்டிப்பாளையத்தை சுற்றி இன்னும் நிறையா கோயில் இருக்குது, நிறைய இன்னும் ஷூட்டிங் ஸ்பாட்லாம் நிறைய இருக்குது. இந்த ஊருக்கு ஆக்சுவலி இதோட ஒரிஜினல் பேர் பார்த்திங்கன்னா வீரபாண்டி கிராமம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் இது வந்து கோபிச்செட்டிப்பாளையமாக இருந்துச்சு. என்ன கோபி செட்டிப்புள்ளான்னு ஏதோ ஒரு பெரிய வள்ளல் இருந்திருக்கார், அவர் பேர் நினைவாக தான் இப்படி வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க அங்கே.
அப்புறம் இந்த ஊருக்கு இன்னொரு ஸ்பெஷல் என்னான்னு பார்த்தீங்கன்னா, கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு மினி கோடம்பாக்கம்னு சொல்லுவாங்க. ஏன் மினி கோடம்பாக்கம்னு சொல்லுவாங்கன்னா, நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்க ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 400-500 ஃபிலிம்ஸ் இங்கே தான் எடுத்துருப்பாங்க நிறைய மூவிஸ்லாம். அவ்வளோ லொக்கேஷன் இங்கே இருக்குது. ஏன்னா இந்த வயல்வெளி இந்த மாதிரி கோவில் எல்லாம் இங்கே இருக்குது இல்லையா, நல்லாயிருக்கு. ஏன்னா எல்லா சீசன்லேயும் இங்கே போகலாம். எப்பயுமே இந்த க்ரீனிஷாக இருக்கும். இந்த வயல்வெளிலாம் எப்பயுமே பார்க்கலாம். ஏன்னா இங்கே வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குன்றதால இங்கே எப்பயுமே க்ரீனிஷாகவே இருக்கும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஊட்டி போகிறது, இந்த மேட்டுப்பாளையம் போயிட்டு போகலாம், பக்கம்தான். பண்ணாரி மாரியம்மன் கோயில் போகிறவங்க அப்படியே அந்தியூர் போகலான்னா ஃபாரஸ்ட் அந்த பக்கம் போகலாம். சத்தியமங்கலம் போகலான்னாலும் போகலாம். அப்புறம் இந்த கொடிவேரி டேம்னு சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். அதுலேயும் அங்கேயும் நிறைய ஷூட்டிங்கு நிறைய எடுத்திருப்பாங்க அங்கேயும். சின்ன ஃபால்ஸ், கொடிவேரி டேம், என்ன பரிசல் போகிறதெல்லாம் அங்கே இருக்குது. இங்கே பக்கத்தில் தான் பாக்யராஜ் அவரோட ஊர் இங்கே தான் இருக்குது. வெள்ளான் கோயில்னு ஒரு ஊர். அவர் பார்த்தீங்கன்னா அவரோட படம் எல்லாமே இங்கே ஒரு சீனாவது இங்கே இல்லாமல் இருக்காது. கோபிச்செட்டிப்பாளையம் தானே அவர் ஊர். அதனால் இங்கே நிறைய அவரோட படம் எல்லாம் இங்கே நிறைய ஷூட்டிங் எடுப்பாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு முடிச்சுட்டு அப்படியே மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைபர் போட்டு விடுங்க. ஓகே, பாய்.